தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், Big Topic with Karthik Mayakumar. பொதுவாக அந்த இடத்துல தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இந்த மாநிலத்தில் தங்க மலை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அந்த நாட்டில் இவ்வளோ கனிமங்கள் ஒரே இடத்துல பொக்கிஷங்களாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, அது இதுன்னு இந்த ரிசர்வ் சார்ந்த நிறைய செய்திகள் பார்த்துருப்பீங்களா. இந்த முறை ஒரு புதையல் கிடச்சிருக்கு, எங்கேயோ இல்லை, நம்ம திருவண்ணாமலையில் தங்க புதையல். நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களா, கிட்டத்தட்ட அந்த காட்சி அப்படியே நிஜத்தில் நடக்கிற மாதிரி இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பகுதியில் இருக்க ஜவ்வாது மலை, இந்த மலையில இருக்க கோவிலூர் அப்படின்ற ஒரு பகுதிங்க. இங்க மூன்றாம் ராஜராஜ சோழன் ஆட்சி காலத்துல ஒரு சிவன் கோயில் கட்டி எழுப்பப்பட்டிருந்திருக்கு. பொதுவாக சோழர்கள் எந்த நிலத்தை அவங்களோட ஆட்சி கீழே கொண்டு வந்தாலும் அங்க ஒரு சிவ ஆலயம் எழுப்புவாங்களே, அது போல மேபி இந்த பகுதியில் எழுப்பப்பட்டுச்சோ என்னவோ. இந்த கோயிலோட கருவறை இருக்குல்ல, அது சிதிலம் அடைஞ்சிருச்சு. சரி, சிதிலம் அடைஞ்ச கருவறை பகுதிகளை புனரமைப்போம் அப்படின்னு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வேலையை ஆரம்பிக்கணும்னா பள்ளம் தோண்டணுமா? அந்த கருவறை பகுதியில பள்ளத்தையும் வெற்றிகரமாக தோண்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஊழியர்கள் பள்ளம் தோண்டிட்டு இருக்கும்போது சில அடி ஆழத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் தட்டுப்பட்டிருக்குங்க அவங்களுக்கு. அது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே பேசிட்டு அடுத்தடுத்து தோன்ற வேலையை பண்ணிட்டே இருக்கும்போது அந்த பொருள் இன்னும் நல்லா தட்டுப்பட்டு வெளியே தெரிய ஆரம்பிக்குது. எடுத்து பார்த்தா புதையல், தங்க புதையல். கிட்டத்தட்ட நூற்று மூன்று தங்க காசுகள் அந்த ஒரே இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இப்போ தங்க வைக்கிற வேலையை யோசிச்சு பாருங்க, நூத்தி மூணு தங்க காசு ஒரே இடத்துல. கருவறைக்கு கீழே கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் இது. கடவுளோட சொத்து, ஈசன் சொத்துன்னு அங்க இருக்க மக்கள் பல பேரும் நமசிவாய ஓம் நமசிவாயன்னு முழக்கம்லாம் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்க அங்கே ஒரு மாதிரி ட்ராமாட்டிக்காக இருந்துச்சு மொத்தமாகவே. இதை விட ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. நடந்ததை சொல்லிடுறேன், இது எப்படி எடுத்துக்கிறதோ உங்க கையில இருக்கிறது. அந்த கிடைச்ச தங்க காசுகள் இருக்குல்ல, இதை அஃபிஷியல்ஸ் கிட்ட மக்கள் ஹேண்ட் ஓவர் பண்றாங்க. இந்த காசுகளை என்ற பணி இருக்கும்ல, அது அங்கே போயிட்டு இருந்துச்சு அந்த ஸ்பாட்ல. அப்போ சடனாக ஒரு மயில் அங்கே வருது, தோகையை விரிச்சு அது பாட்டுக்கு நடனம் ஆட ஆரம்பிக்குது. மயில் அந்த ஒரு புதையல் சார்ந்த காட்சியில் வெளியே வந்த அதே நேரம் நடனம் ஆடிட்டு இருக்கு. இதை பார்த்து அங்கிருந்த மக்கள் ஒரு மாதிரி மெய்சில் எடுத்து போயிட்டாங்க. என்னது இது வித்தியாசமா நடக்குது, நாம அப்படி கிட்ட இந்த க்ளோஸாக கொஞ்சம் ஆக்சஸ் பண்ணலான்னு போனாலே மயில் அங்கேருந்து ஓடுறோம், நிற்காது. ஆனால் நம்ம இருக்க இடத்துக்கே வந்து இது தோகை விரிச்சு இங்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்குன்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு மக்கள் அது மாதிரிலாம் குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஈசன் சொத்தை காக்கிறதுக்கு மகன் முருகன் வந்திருக்கான்ல அங்கே இருக்க மக்கள் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது போல நிகழ்வு அங்கே நடந்துச்சு. நம்ம ஊர் சார்ந்து எப்பேற்பட்ட விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ போய்கிட்டு இருக்கிறது. ஓகே, இந்த ஜவ்வாது மலை, இதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் மக்களே. இதை பற்றி நான் சொன்ன பிற்பாடு உங்களுக்கே ஒரு விஷயம் தோணும், ரைட்டு நம்ம எங்கெங்கே ஆய்வுகள் பண்ணுறோம், இந்த மலை சார்ந்து பண்ணணுமே அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஜவ்வாது மலை நாம சொல்கிறோம்ல, இதுக்கு முன்னாடி அந்த பேரே கிடையாது. இதுக்கு ஆக்சுவலாக நவிரமலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மவுண்டன் பேர் நவிரமலை. கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதில் வர்ற கொல்லிமலை, சேர்வராயன் மலை, கல்வராயன் மலை, இதுக்கு அடுத்து வந்து ஃபால் ஆகிறது தான் இந்த நவரமலை என்கிற ஜவ்வாது மலை. ஸோ எங்கே கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்கு பாருங்க, அதில் வர்ற ஒரு ஒரு பிரான்ச்சஸாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மலைத்தொடர் இருக்குல்ல, இது ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும் அடப்பட்டு கிடைக்கலங்க. வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை இப்படி மூன்று டிஸ்ட்ரிக்ட் சார்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் இந்த ஜவ்வாது மலை அமைஞ்சிருக்கு. இந்த மலையில வசிச்சுட்டு இருக்க மக்கள் எண்ணிக்கை மட்டும் இப்போதைக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்லப்படுறது ரெண்டு லட்சம் மக்கள் இந்த ஜவ்வாது மலை சார்ந்து மட்டுமே வசிச்சுட்டு இருக்காங்களாம். பத்து பாட்டு இருக்குல்ல சங்க இலக்கியம், இதோட பத்தாவது பாட்டான மலைபடுகடாம் அப்படின்ற பாட்டில் நன்னன் சேய் நன்னன் அப்படின்ற மன்னன் ஜவ்வாது மலையை ஆண்டதா குறிப்பு இருக்குங்க. அதுல ஜவ்வாதுன்ற வார்த்தை கிடையாது, ஓகேவா? அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முதல்ல சொன்ன மாதிரி இன்னொரு பேரு, அந்த பேர் தான் வழங்கியிருக்காங்க. மழு வளமும் மூங்கில் செழுத்தது நவிரமலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஜவ்வாதுன்ற அந்த பெயர் அப்ப கிடையாது, நவிரன்ற பெயர் தான் குறிப்பிட்டிருக்காங்க. இது ஆக்சுவலா காரியுண்டி கடவுள் சிவபெருமான், வேற யாரோட குழம்பிடாதீங்க, காரியுண்டி கடவுள் உரைகிறார் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பன்னெண்டு இடங்கள்ல இந்த மலைத்தொடர் சார்ந்து கல்வெட்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. பல்லவர் காலத்து கல்வெட்டுகள், சோழர் கால கல்வெட்டுகள், விஜயநகர கால கல்வெட்டுகள்னு அவ்வளோ கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுல ஃபுல்லா குறிப்பிடப்பட்டிருக்கிறது நவிரமலைன்னு தான், ஜவ்வாது மலைன்னு கிடையாது. ஆக்சுவலாக இது ஒரு கோரிக்கை எழுந்ததுங்க அங்க இருக்க மக்கள் மத்தியில, எதுக்கு நவிரமலை ஜவ்வாது மலைன்னு மாத்தணும், ஆல்ரெடி இந்த திருவண்ணாமலை சார்ந்து தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக வராங்க போறாங்கன்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருக்குல்ல, அப்படி இருக்கும்போது எதுக்காக நவிரமலை ஜவ்வாதுன்னு மாத்தணும், நவிரனே இருக்கட்டும்னு பல ஆண்டுகளாக கோரிக்கை இருக்காங்க மக்கள் மத்தியில. பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் ஜவ்வாது மலைன்ற ஃப்ரேஸே வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இது பேரு நவிரமலை தான். அடர்ந்த காடுகள் ஒரு பக்கம், அழகான நீரோடைகள் இன்னொரு பக்கம், இது பத்தாதுன்னு அருவிகள், மெகா அருவிகள் உள்ள இருக்குங்க. பீமன் அருவி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இங்க டூரிசம் சார்ந்த ஒரு முக்கியமான ஸ்பாட்டா பார்க்கப்படுது. இதே மாதிரி அந்த மலையோட வடக்கு பகுதியில அமிர்தி அருவின்னு ஒன்று இருக்கு. அண்ட் இந்த மலைக்கு மேற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலையில, அதெல்லாம் இங்கே தான் வரும், ஏலகிரி மலையில ஜலகாம்பாரா அருவின்னு அது ஒன்று இருக்கு. இப்படி அருவிகளுக்கும் பெரிய பெரிய அருவிகளுக்கு பேர் போனதும் இதே மலை தொடர்ச்சி தான். இந்த மலையிலிருந்து உற்பத்தி ஆகிற ஆறுகள் இருக்குல்ல, அது ஒரு தனி பட்டியலே போடலாம். செய்யாறு, நாகநதி, கமண்டல நதி, மிருகண்டா நதின்னு இத்தனை நதிகள் ஆரிஜின் ஆகிறதும் இந்த மலையில இருந்து தான். இந்த ஜவ்வாது மலையை பத்தி நான் இந்த அளவுக்கு தங்க காசு கிடைச்சனால மட்டும் பேசுறேன்னு நினைக்காதீங்க. இதே நேரம் இன்னொரு விஷயமும் கிடைச்சிருக்கு, அதுக்காக இந்த மலைக்கான முக்கியத்துவம் அதிகரிக்குது. நெல்லிப்பட்டு கிராமம், ஜவ்வாது மலையில இருக்க பல கிராமங்கள் இது ஒரு கிராமம் நெல்லிப்பட்டு கிராமம். இங்க ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கற்கால கருவிகள் இருக்குல்ல, அதை இப்ப கண்டெடுத்திருக்காங்க ஆய்வாளர்கள்.
கற்கோடாரி இருக்குல்ல, அதாவது கோடாரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல இப்போ, இது கல்லுலேயே முழுக்க முழுக்க இருந்தா அப்படிங்க இருக்கும். அப்பேற்பட்ட ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப நீளமாக இருக்குது. அதை வடிவமைச்சிருக்கு, டிசைன் பண்ணியிருக்கிறது. அதோட கூர்மை இருக்குல்ல, கிட்டத்தட்ட கத்தி அளவுக்கு ஷார்ப் பண்ணியிருக்காங்களாம். அந்த கார்னர் கூர்மை பகுதி அந்த அளவுக்கு நுட்பமாக மெருகூட்டியிருக்காங்களாம். எப்போ ஒன்று ரெண்டு வருஷம் முன்னாடி கிடையாது, ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஓகேவா? இந்த அளவுக்கு ஒரு படைப்பங்க நிகழ்த்தப்பட்டு அது இப்போ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆய்வாளர்களோட அடுத்த பார்வை இந்த இடத்துல விழுந்துச்சு, நாம இன்னும் நிறைய தொன்மைகளை கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். நம்மளை பற்றின தொன்மைகள் ஒன்று ஒன்றும். எங்கள் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுங்க, அந்த மொழிக்கெல்லாம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, நாங்கள் மட்டும் என்ன இழிச்ச வாங்கல அது இதுன்னு பல மொழி பேசுகிறவங்க இன்னும் கூக்குரலிட்டுக்கிட்டு இருக்காங்க. செம்மொழி அந்தஸ்துனா அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிடாது. அதுக்கான வரலாற்று ஆய்வுகள் சான்றுகளாக வேணும் கையில். தமிழை எல்லாருமே தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன் பிரதமர் மோடி அவர்களே உலகத்தோட பழமையான மொழி தமிழ் மொழின்னு அவரே ஓப்பனாக சொல்கிறாருன்னா உண்மை அதுதான். அவ்வளோ சான்றுகள் நம்ம கிட்ட இருக்கு. இந்த கீழடி எடுத்துக்கங்க, இன்னும் நிறைய அகழாய்வு பண்ண இடங்கள்லாம் எடுத்துக்கங்க, அங்கே கிடைக்கிற சான்றுகள் ஒன்று ஒன்றுத்துல தமிழ் இருக்கு பார்த்தீங்களா? அதை வச்சே பல பேரும் உலகத்தில் புரிஞ்சுக்கிட்டாங்க, ரைட்டு, எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி தமிழ் தான் போல இருக்கு அப்படின்ட்டு. சவுத் இந்தியாவில் இருக்க மேக்சிமம் எல்லா லாங்குவேஜும் அதை பேசுகிறவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன அப்பப்போ மட்டும் ஈகோ கிளாஷ் ஆகும். எப்படி நீங்கள் சொல்லலாம் சகோதர மொழின்னு சொல்லலாம், பட் தாய்மொழிலாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு இப்படிலாம் சண்டை நடக்கும். ஆனால் உண்மையை அவங்க ஏற்றுக்கலன்றதுனாலே உண்மையை பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. தமிழ் மொழி தான் தாய்மொழி, எல்லாத்துக்கும் மாற்று கருத்தே இல்லை. இது எதுக்காக சொல்கிறேன்னா, தமிழ் எழுத்துக்கள் இருக்குல்ல, இதை மற்ற மொழி எழுத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதோடு கம்பேர் பண்ணி இது தமிழ் கிடையாது, எங்களோட தொன்மையான மொழி, அதோட முதல் வடிவம் இதுதான்னு நிறைய பேர் கிளைம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் திருவண்ணாமலையை சுற்றி இது போல கிளைம்லாம் எப்பவுமே அதிகரிச்சுட்டு இருக்கோம். இப்போ கிடைச்ச தங்க நாணயங்கள் சொன்ன பார்த்தீங்களா, யாரு கண்டா அது சார்ந்த இதே கிளைம் யாருன்னா முன் வச்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இதெல்லாம் நம்மளோடது. அப்படி இருக்கும்போது நாம தான் இந்த விஷயத்த உலகத்துக்கு பறைசாட்டி சொல்லிகிட்டே இருக்கணும். ஸோ வரலாற்று தொன்மை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியங்க. நிறைய பேரும் பேசுவாங்க, எதுக்கு போஞ்சு போனதா தோண்டி எடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன, ஃபாசில் ஃபியூல்லாம் வேணான்னு விட்டுலாமா? எல்லாம் போஞ்சு போனது தானே, அது மட்டும் தேவைன்னு எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல. ஒரு வரலாறு ஒரு இனத்தை அடுத்த லெவலில் தூக்கி பிடிக்கிற விஷயம் முக்கியமான விஷயம். நம்ம தொன்மையை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்னா வர்றோம் முறைலாம் தூக்கி போட்டு மேய்ச்சிட்டு தான் போவோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், மற்ற இடங்கள் சார்ந்த ஆய்வு பண்ணுறோம்ல, அதே ஆய்வை ஜவ்வாது மலை சார்ந்து அதிகமாக பண்ணணும்னு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினதாக இருக்குது. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இது மாதிரி தங்க புதையல்கள் இருக்குல்ல, இதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டுமே எந்த அளவுக்கு இருக்கலான்னு நீங்கள் கற்பனையாக நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அந்த காலகட்டங்களில் ஒரு அரச குடும்பத்தோட முக்கியமான வேலை என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கஜானாவை நிரப்புறது, உள்ள தங்கத்தால் இழைக்கிறது. உலகத்தில் இருக்க எந்த பேரரசு எடுத்துக்கிட்டாலும் இதுதான் ஃபுல்லி ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க. அப்படி மொத்தம் தமிழர்கள் மாமன்னர்களும் பெரிய பெரிய அரச குடும்பங்களும் வாழ்ந்த மண். அப்போ இங்கே புதையல்கள்னு சொல்லிட்டு எவ்வளோ இடங்களில் புதைச்சி வச்சிருப்பாங்க.
இந்த கோயில்கள்னு கருவறை சார்ந்த ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்கல்ல, ஒரு ஒரு தரப்பு ஒரு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்கல்ல, அங்க தங்கங்கள் புதையலா இருக்கிற விஷயம் இது போல ஜவ்வாது மலை மாதிரி அங்கங்க இருக்க கோயில்கள்ல கண்டெடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அப்ப இதுக்கு பின்னாடி இருக்க டிசைன் ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, கோயில்ல இங்கெங்க இது போல தங்கம் சார்ந்து வைக்கணும் அப்படின்ட்டு, இது யாரு கொண்டு வந்திருப்பா முதல்ல, இது எந்த அளவுக்கு கோ எக்ஸிஸ்டிங்கா இருந்திருக்கும், இந்த எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆய்வு ஒண்ணு மட்டும்தான் அதுக்கு சரியான காரணியா இருக்கும். ஸோ அதனால தான் இந்த கேள்வி கேட்டிருக்கேன். இதுக்கான பதில்களை அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayAM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.